வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2 அமையப்பெற்றுள்ள ஆறாவது வினாவாக வந்த திரிகோண கணிதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேனா, இல்லை என்னுடைய சூம் வழி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
வினா இலக்கம் 6. 20.2 மீட்டர் உயரமான நிலைக்குத்தான நேரிய மரம் ஒன்றின் உச்சியிலிருந்து, இந்த நீளம் வழக்கமாக தரும்போது எங்களுக்கு தசம எண்ணில் தர்ற இல்லை, இங்கே இது தசம எண்ணில் தர்றானன்றதும் ஒரு சூட்சமம் இருக்குது. என்னென்னு பார்ப்போமா. நேரிய மரம் ஒன்றின் உச்சியிலிருந்து அவதானிக்கும் ஒருவர் மரத்தின் அடியிலிருந்து குறித்த தூரத்தில் மரத்தை நோக்கி நிற்கும் பசு ஒன்றினை 22 பாகை இறக்க கோணத்தில் காண்கின்றான். முதல் அந்த தரவை வந்து நாங்கள் ஒரு சின்னனா ஒரு பரும்படியான படத்தில் குறிப்போம். வினா இலக்கம் 6. நாங்கள் கிடையான தரை, இங்கே கிடையான தரை வெறும் ஒரு கோடு தான், நிலைக்குத்து தளப்படம். இது கிடைத்தளப்படம் என்றால் நாங்கள் வானத்திலேருந்து பார்க்கும்போது மொத்த தளவுமே எங்களுக்கு கிடைத்தரை. இங்கே இப்படி நேரடியாக பார்க்கும்போது ஒரு கோடு மட்டும்தான் கிடைத்தரை, கடற்கரை காட்சிக்குற மாதிரி, சரிதானே? கிடைத்தரைன்றது வெறும் ஒரு கோடு மட்டும்தான். இந்த கிடையான தரையில ஒரு நிலைக்குத்தான மரம் ஒன்று நிற்கிது. எந்த பக்கம் நீங்கள் மாடுகிறலாம், எனக்கு ஏதோ இந்த பக்கம் மாடு நிற்கிறது மாதிரி கிடக்குது கண்ணுக்கு. எந்த இமேஜின் இருக்குது தானே, எந்த இமேஜின் ஏதோ இந்த பக்கம் மாடு நிற்கிற மாதிரி இருக்குது. அது நிலைக்குத்தான மரம் என்று சொல்லியிருக்கு, நேரிய மரம் என்று சொல்லியிருக்கு. ஏனென்றால் அது நிலைக்குத்தாக நேரான 20.2 மீட்டர் உயரமான மரம். இந்த மரத்தின் உச்சியில இருந்து நாங்கள் மாடு நிற்கிறத அவதானிக்கிறோம். மாடு நிற்கிற மரத்தின் உச்சியில் ஒரு ஆள் நிற்கிறார். மரத்தின் உச்சியில் உள்ள ஒருவர் அடியிலிருந்து குறித்த தூரம், எவ்வளவு தூரம் என்று தெரியல, குறித்த தூரத்தில் உள்ள மாட்டின 22 பாக இறக்க கோணம். இந்த அடியிலிருந்து ஒரு ஒரு தூரத்தில் நிற்கிறதுன்னு வெப்பமேன். இந்த இடத்துல நிற்கிற மாடு பசு, பசு மாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன பசு மாட்டின பசு ஒன்றினை 22 பாக இறக்க கோணத்தில் சாதாரணமான பார்வை கிடையானது. இறக்க கோணம்ன்றது என்னன்னு தெரியணும். சாதாரணமான பார்வை கிடையானது. கிடையிலிருந்து பசுவை பார்க்கறதுக்காக நாங்கள் எவ்வளவு தூரம் பார்வையை இறக்கியிருக்கோமோ. உண்மையான அளவுடை படம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நீளமான அளவுடை படமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அது தேவையில்லை. இது பரும்படியான படம். 22 பாக, இது 30 30 சொச்சத்துக்கு மேலே வருது. 22 பாக இறக்க கோணத்தில் பசு தெரியுது. ஸோ இதில் உனக்கு இந்த படத்துக்குள்ளே வரணும் அந்த குறித்த கோணம். ஆகவே நீ என்ன சொல்லுவ, அப்போ ஒன்று விட்ட கோணத்தில் இங்கே 22 கொண்டு வந்து சேர்ப்போம். 22 பாகம் ஒன்று விட்ட கோணம். இல்லை சில சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த கோணத்தை கண்டும் கேள்வி செய்கிறோம் நாங்கள். ஏன்னா செங்கோணம் கிடைக்கும் நிலைக்கும் இடையில செங்குத்து இல்லை முக்கோணத்தின் அக கோணங்கள கூட்டுத்தொகையை பயன்படுத்தினாலும் 20 போனால் 70 அங்கால 68 பாகை என்றதை வச்சு கொண்டும் கணக்கு செய்கிறோம். ரெண்டு விதத்திலையும் கணக்கு செய்யலாம். ஆனால் இங்கே வழக்கத்துக்கு எதிர்பாரா எங்களுக்கு 22 வச்சு கணக்கு செய்ய வேண்டிய செஞ்சாதான் அவர் அதுக்கேற்ற மாதிரி தான் இதை வழிப்படுத்தியிருக்கார். ரைட், ஓகே, கேள்விக்கு போவோம். இறக்க கோணத்தில் காண்கின்றார். பின்னர் அப்பசு மரத்தை நோக்கி நேராக 22 மீட்டர் நடந்து இதில் இருந்து 22 மீட்டர் தூரம் வந்து மரத்துக்கு கிட்ட வந்து அந்த பசு ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ முதல் இருந்த இடத்தை ஏ என்று எடுத்துக்கொள்வோம், ரெண்டாவது இடத்துல இருந்த பி என்று எடுத்துக்கொள்வோம், மரத்தை PQ என்று எடுத்துக்கொள்வோம். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்துக்கொள்வோம். ரைட், ஓகே, இப்போ கேள்விக்கு போவோம் இல்லையா? ரொம்ப இலகு. பருமட்டான படம் ஒன்றினை வரைந்து தகவல்களை அதில் சேர்க்க. முதலாவது இலக்கு கேள்வி முடிஞ்சு. நாங்கள் கீரைக்கும் போதே வந்துட்டு ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் பசுவானது மரத்தின் அடியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் நின்ற தூரத்தினை காண்க. இவர் அதாவது ஏபி இந்த நீளத்தை கேள்விடுது. ஏபி இருக்கிற செங்கோண முக்கோணம் இப்போதைக்கு ஒரு செங்கோண முக்கோணம் மட்டும்தான் இருக்கு. பிறகு அடுத்த கதையில தான் ரெண்டாவது செங்கோண முக்கோணம் உள்ள வந்து சேரப்போகுது. வினா இலக்கம் 2 நாங்கள் மென்ஷன் பண்றேன்னா மென்ஷன் பண்ண முக்கோணி APQ என்ற செங்கோண முக்கோணத்தில் மிக முக்கியம் பிள்ளைகள். செங்கோண முக்கோணம் இல்லை என்றால் பைதகரஸ் தேற்றமும் வேலை செய்யாது, திரிகோண கணிதமும் வேலை செய்யாது. கட்டாயம் செங்கோண முக்கோணியில் நீ அதை எழுதணும் இல்லை, செங்கோண முக்கோணத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக எங்களுக்கு இவர் எதிர்பக்கமாக இருக்கிற மாதிரி 68ஓட தான் காண்றதை படிச்சுக்கோம். ஆனால் இந்த முறை இது தசமத்தில் வந்ததால் ஏதோ சூட்சமம் இருக்கு. நார்மலாக ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் இந்த 22 தானே இங்கே யோசிப்போம். ஸோ 22ஓட ஒரு ரை பண்ணி பார்ப்போம். பிழைச்சா 68க்கு ரை பண்ணுவோம். Tan எது? முதல்ல அது என்ன விகிதம் என்று ஒன்று இருக்கே. ரைட், இந்த கோணத்தோட சொல்லு. இந்த 22 20 பாகை 22ன்றது, சாரி 20 பாகை 22 சொல்றேன். இந்த மரம் இந்த பக்கம் PQ என்ற பக்கம் தந்த பக்கம் யார்? இந்த 22க்கு எதிரே இருந்தா எதிர்பக்கம். இவர் செம்பக்கம் எது? AQ செம்பக்கம். நமக்கு AQ கேட்கல, அடுத்த பக்கம் அயல் பக்கம், எதிர்பக்கம் அயல் பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் tan விகிதம். ஸோ நம்ம tan விகிதத்தை பயன்படுத்த போகிறோம். tan 22 பாகை அந்த கோணத்துக்கு பாவிக்கிறதா எடுத்து அந்த கோணத்தை பக்கத்தில் விடுவோம். 22 பாகை என்ற கோணத்தின் tan விகிதம், டேங்கிள்ஸ் என்ன? செங்கோணங்களை ஆக்குகின்ற பக்கங்களுக்கு இடையிலான விகிதம். எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம். tan 22 இந்த யாரோ ஒரு புண்ணியவான் 22 பாகை இருக்கிற செங்கோண முக்கோணத்தில் எதிர்பக்கத்தை அயல் பக்கத்தால் வகுத்தா என்ன விட வரும் என்று வகுத்து அட்டவணையில் போட்டிருக்கான். நம்ம அதை தூக்க போகிறோம். இங்கே எதிர்பக்கம் எது? 20 பாகை 20.2 மீட்டர். அயல் பக்கம் தெரியாது ஏபி, அதாவது பசு ஆரம்பத்தில் நின்ற இடம். tan 22 அட்டவணைக்கு போய் நாங்கள் பார்க்கணும். மடக்கை அட்டவணையில் tan அட்டவணை ஒன்று ஒன்று இருக்கும். நீங்கள் உங்களுக்கு புத்தகமாக தருவடம் நான் நினைக்கிறேன். இயற்கை மடக்கை, அடுத்ததுக்கு அடுத்த இது, அதுக்கு அடுத்தது இயற்கை சைன்கள், அதுக்கு அடுத்தது மடக்கை இயற்கை தான்சன்கள். அங்கே உங்களுக்கு மடக்கை புத்தகத்தில் இருக்க பிரச்சனையும் ஒன்று இருக்குடா. நான் பாட்டுற புத்தகத்தில் 3 அட்டவணை தான் இருக்கு. நீங்கள் பார்க்க போகிற மடக்கை அட்டவணையில் எக்கச்சக்கமான அட்டவணை இருக்கும். அங்கே என்ன ஒரு தான்சன்களும் இருக்கும், என்ன ஒரு சைன்களும் இருக்கும். மடக்கை சைன்கள், மடக்கை தான்சன்கள், அதுக்கு போகிற இல்லை. எங்களுக்கு தேவை இயற்கை சைன்கள், சரிதானே? நேச்சுரல் டேங்கிள்ஸ். ஸோ இயற்கை சைன்களில் வந்து இதுதான் சைனுக்குரிய கோணம், இதுதான் சைனுக்குரிய கிளை. நீங்கள் கேட்கலாம் இந்தியாவில் ஒன்று இருக்கு, எதனா கோத்தான்சன்கள் கொட்டன் ஒன்று இருக்கு. அது இந்த நமக்கு அது தேவையே இல்லை, நம்ம கணக்குக்குள்ள அதுவும் இல்லை. 23 பாகைக்கு வாரன். 23 22 23 22 என்ன? tan 22 22 பாகை பூஜ்ஜியங்கலையில பெருமானம் 0.4040. ஓ, எங்கேயோ இருக்கு விஷயம். 0.4040. ஸோ இவர் ஏபியை இங்கே அனுப்பினா இந்த முறை அந்த தசம எண்ணால வகுத்தல்ன்றது நமக்கு கஷ்டம் என்ற நாடித்தான் நாங்கள் மற்ற கோணத்தோட பார்க்குறாங்க. ஆனால் இந்த முறை இவரும் தசம எண்ணா இருக்கிறதால வகுபட போகிறதில்ல, வெட்டுப்பட போகுது. அதனால ஏபியை நாங்கள் இங்கேயே கண்டுடலாம். அடுத்ததை ரை பண்ண வேண்டிய அவசியம் வராது. 0.4040. நீங்கள் கேட்கலாம், அப்போ அடுத்ததை ரை பண்ண, அடுத்த ரை பண்ணாலும் இந்த விடைக்கு கிட்ட வரும். ஆனால் என்ன ஒரு தசமதானம் எண்ணோ ரெண்டு தசமதான எண் கொஞ்சம் விலகுது. நான் அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது மினக்கடையில் அப்படி விலகுது. ரைட், இப்போ நமக்கு பிரச்சனை என்னன்னா தசம எண்ணால வகுக்கலாம், தசம எண்ணை வகுக்கலாம், தசம எண்ணால வகுக்க தெரியாது. தசம எண்ணால வகுக்க தெரியாதுன்னா இதை முழு எண்ணாக்கணும். இந்த பூஜ்ஜியம் கடைசி பூஜ்ஜியத்தை வந்து நாங்கள் நீக்கி விடலாம். ஏனெண்டா பூஜ்ஜியம் பெறுமதியற்றன். அப்போ எத்தனை தானம் தசம் பின்னுக்கு பெறணும்? 3 தானம் பின்னுக்கு பெறணும். ஆகவே கீழையும் ஆயிரத்தால இருக்கணும். கீழே ஆயிரத்தால இருக்குன்னா மேலேயும் ஆயிரத்தால இருக்கணும். நீங்கள் இதுக்கு புறம் மடக்கைக்கெல்லாம் போறையில மடக்கைக்கு போய் செஞ்சால் இங்கே நேரம் போயிடும். 404 இங்கே வேற மடக்கை பயன்படுத்தி காண்கண்டா மட்டும்தான் மடக்கை பயன்படுத்தணும். இங்கே 4 தானம் பின்னுக்கு போகணும், ஒரு தானம் தான் கிடக்கு. ஸோ 2 சைவரை நீ சேர்த்து பின்னுக்கு போவேன்.
இங்கே 404ஐயும் 202ஐயும் 202ஆல் வெட்டலாம். 202ல் ஒரு முறை, அங்கால அப்போ 100, இங்கே 2 முறை. என்ன முறுக்கா 100 வெட்டலாம், 50 வரும். ஆகவே ஏபி இந்த நீளம் 50 மீட்டர். நீ மற்ற மாதிரி கண்டாலும் 50 மீட்டர் தான் வரும். ரொம்ப ரொம்ப கிட்ட வரும். 50 49.9995 அப்படி ஏதோ வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களா. ஸோ 4ஆம் 5ஆம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டும் போதே உனக்கு 50 வரும். ஆகவே ஏபி இந்த நீளம், இப்போ நாங்கள் அதை கண்டுட்டோம் தானே, அதை படத்தில் குறித்து கொள்வோம். ஏபி இந்த நீளம் 50 மீட்டர். ஏபி இந்த நீளம் 50 மீட்டர் என்றாட என்ன ஒரு நீளம் குறிக்கலும். ஏபி இந்த நீளம் ஏற்கனவே தந்திருந்தது. ஏபி இந்த நீளம் 22 மீட்டர். அப்போ அடுத்த நீளம் தேவைப்பட போதுன்னு யோசிச்சுட்டு என்றாலே நீ பிடிச்சிருவேன். அடுத்த நீளம் எவ்வளவு? 28 மீட்டர். என்ன சார் சொல்கிறீங்க? அதை இதை விட பெருசாக இருக்குது. அட இது பெரும்படி படம்டா, அதை பற்றி நீ யோசிக்காத. இது சின்னனா இருக்குது. என்ன சார் 28 மீட்டர் வரும்னு யோசிக்கிறீங்களா? இது பெரும்படியாக குறிச்சது 28 மீட்டர். ஏன்னா மொத்தமாக 50. சரி, அடுத்த கேள்விக்கு வந்தால் அதை பிடிச்சிருவோம். அடுத்த கேள்வி என்னன்னு பார். ரெண்டாவது கேள்வியும் செஞ்சாச்சு, ரோமல்லக்கன் ரெண்டும் செஞ்சாச்சு. தற்போது பசு மரத்தின் அடியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் நிற்கும்? அதை ஒரு கேள்வியாகவே கேட்டிருக்கு. வினா இலக்கம் 3. தற்போது பசு மரத்தின் அடியிலிருந்து 50லிருந்து 22 கழிச்சா 28 மீட்டர் தூரத்தில் இப்போ பசு நிற்கிது. ரைட். அடுத்த கேள்விக்கு வருவோம். பின்னர் பசு மரத்தை நோக்கி நடந்து மரத்தை கடந்து நேர்கோட்டின் வழியே சென்று சிறிய தூரத்தில் படுத்துக் கொள்கின்றது. இப்போ இங்கே இல்லை, இங்கே இருந்து வெளிக்கிட்டு பசு என்ன செய்யுதுண்டா, இதுலேருந்து மரத்திலேருந்து வெளிக்கிட்டு மரத்தை கடந்து இங்கால வந்து ஒரு இடத்துல வந்து சி என்ற இடத்துல வந்து படுத்துக் கொள்ளுது. சிறிய தூரத்தில் படுத்துக் கொள்கின்றது. இப்போது மரத்தில் நிற்பவர் 25 மீட்டரா, அது ஆண்டு வந்துட்டு அது இது பிரச்சனை, 22 மீட்டர் நீளமான கயிற்றை சுருக்கினை பசுவின் கழுத்தில் மட்டுமட்டாக வீசுகின்றார். இவர் பசு பிடிக்கிறாள் போல ஆள் சரியில்லை. ரைட், கயிறு எறிகிறார், ஆள் கயிற்றை எறிஞ்சு பசுவை சுருக்கு போட்டு பிடிக்கிறார். ஸோ சுருக்கு மட்டுமட்டா நிற்குதுண்டா என்ன அர்த்தம்டா, பசு இந்த கழுத்தில் மாட்டுப்பட்ட பிறகு அந்த கயிறு டைட்டாக நிற்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ மரத்தில் நின்றவர் மரத்தில் நின்று சுருக்கு போட்டிருக்கார். அந்த கயிற்று இந்த நீளம் எங்களுக்கு தந்திருக்கு. கயிற்று இந்த நீளம் 25 மீட்டர் நீளமான கயிற்றால் எறிஞ்சிருக்கார். 25 மீட்டர் நீளமான கயிற்றால் எறிஞ்சிருக்கார். எங்களுக்கு போதும், ஏன்னா ரெண்டு முக்கோணம் தெரியும், இதுவும் ஒரு செங்கோண முக்கோணம். சாரி, ரெண்டு முக்கோணம் இல்லை, ரெண்டு பக்க நீளம் தெரியும். கேட்க போகிற கேள்விக்கு விட சொல்லலாம். ரைட். பசுவின் கழுத்தில் மட்டுமட்டாக வீசுகின்றார். தற்போது மரத்தில் நிற்பவர் என்ன கோணத்தில் பசு ஏறிட்டு பார்க்கும்? டேய், எனக்கு நீ கயிறு எறியோண்டு இப்படி பார்க்குதான் பசு, என்ன கோணத்தில் ஏறிட்டு பார்க்கும்? ஏற்ற கோணம் என்னன்னு கேள்விடுது. ஸோ பசு பார்க்கும் போறதுன்றது கிடையிலிருந்து எவ்வளவு தீட்டா, ஏற்ற கோணம் தெரியாது, அதைத்தான் காண போகிறோம். திருகோண கணித வீதத்தை போய் எந்த முக்கோணத்தில்? முக்கோணி PQCயில், முக்கோணி வினா இலக்கம் 4 ரொம்ப இலகுடா. முக்கோணி PQCயில் ரைட், எனக்கு தந்த ரெண்டு பக்கங்களை வச்சு தான் வீதம் காணணும். இவர் ரெண்டு பேர், இந்த டீட்டாண்ட கோணத்துக்கு இவர் எதிர்பக்கம், இவர் அயல்ல இருக்கிறார்ன்றது கூறம், இவர் அயல் பக்கம் கிடையாது, அயல் பக்கம் இல்லை, இவர் எப்பவுமே இந்த முக்கோணத்து இந்த செம்பக்கம். எதிர்பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் சைன் விகிதம். இது ஒரு கொஞ்சம் பாடமாக்கத்தான் வேணும். சைன் விகிதம், கொஸ் விகிதம், டான் விகிதம் என்றா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். சைன் விகிதம், ஸோ சைன் டீட்டா, இந்த முறை டீட்டா தெரியாது, எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம், சைன் இன்வெர்ஸ் காண்றது, சாரி எதிர்பக்கம் இல்லை, எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். ரைட், எதிர்பக்கம் தெரியும் 20.2 மீட்டர், அயல் பக்கம் தெரியும் 25, அயல் பக்கம் அயல் பக்கம் என்று சொல்றேன், செம்பக்கம் தெரியும், செம்பக்கம் 25 மீட்டர். இப்போ 20.2 25ஆல வகுத்தா ஒரு விட வர போதும். ஸோ இதே விகிதம் சைன் இந்த என்ன கோணத்துக்கு வரும் என்று பார்த்துட்டோம்னா அந்த ஏற்ற கோணம் தெரியும். சரி, 20.2 25ஆல வகுக்கிறதுக்கு மடக்கைக்கு போகணுமோ? நான் சீரியஸாக சொல்றேன், மடக்கைக்கு போக தேவையில்லை. திருகோண கணிதத்துக்குள்ள மடக்கை அட்டவணை பயன்படுத்தவும் தேவையில்லை. அப்படி பயன்படுத்த சொன்னால் மடக்கை அட்டவணை பயன்படுத்தி சுருக்குங்கோன்னு சொல்லுவாங்க, சொல்லாமல் நீ எடுக்க வேண்டாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, நார்மலாக பிரிக்கிறேன். 20.2 25ஆல வகுப்பம், 2ல் இல்லை, 20 சேர்த்து பார்த்தாலும் இல்லை, தசந்தாண்டேக தசம் 202ல் இருக்கு. 4 இல்லை 8 முறை, 100க்கு 8, 4 முறைன்னா 200க்கு 8 முறை, 8 முறை என்று கழிச்சா 2. அடுத்த சைபர் ரங்கம் 20ல் 25 இல்லை, கவனம் இது இல்லையண்டா 0 போடணும், 0 போடாடி கணக்கு பிழைச்சி போடணும். அடுத்த சைபர் ரங்கினா திரும்ப 200, 200ல் 8 முறை, 200ம் போயிடும், 0ன்னு வந்துடும். ஆனால் ஒரு பிரச்சனை, சைன் விகிதங்கள் எல்லாம் 4 தசமதான எண், நாலாவது தசமதானத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் 0. ஸோ இதை வகுத்தா என்ன விட வரப்போகுது, 0.80 80, 0.808 நுப்பாட்டினா வேலை இல்லை, 80 80. இது சைன் டீட்டா, எனக்கு டீட்டா வேணும், சைன் அங்கால அனுப்பினா சைன் இன்வெர்ஸ் வரும். நம்ம அப்படி வேண்டாம். இந்த குறித்த விகிதம் எந்த கோணம், சைன் இந்த என்ன கோணத்துக்கு வருமென்று சைன் அட்டவணைக்கு உள்ள போய் தேடுவோம். சைன் அட்டவணைக்கு போவோம், சிம்பிள்டா, சின்ன விஷயம். கவனம், இதில் நீ கவனிக்க வேண்டியது, இது நாம இருக்கிறது சைன் அட்டவணையிலேயா இருக்கிறோம்னு பார்க்கணும். சைன் அட்டவணையில தான் இருக்கிறோம். 80 0 0 தேடுறேன், 80 0 0 இல்லை, 80 அதுக்கு முன்னுக்கு 80 73 இருக்கு, 0.80 சைன் எல்லாம் 0 தசம் தான். சைன் இந்த கோணம் என்ன, இது கொஸ் இந்த கோணம் இருக்கும், சைன் இந்த கோணம் இருக்கும். சைன் இந்த கோணம் 53 பாகை 50 கிளை. எனக்கு என்னன்னு தேவை, என்ன எத்தனை வேணும், 7 தேவை. 7 இருக்கோண்டு போனா இதே இடத்துல 7 இருக்கு, 7 எங்கே இருக்கு, 4ல இருக்கு. ஆகவே எனக்கு 0.80 80 தரக்கூடிய சைன் இந்த கோணம் 53 பாகை 54 கிளை, இதுவும் இதுவும் சேர்த்து கூட்டி சொல்லணும், 54 கிளை எனக்கு தரும். 53 பாகை 54 கிளைக்கு பார்த்தாலும் இதே பெருமானம் பெறும். ஸோ டீட்டாவுக்கு பார்க்கும்போது படம் இதே பெருமானத்தை தருது. ஆகவே டீட்டா 53 பாகை 54 கிளை, அவ்வளோதான்டா. சில நேரம் கிட்டிய என்ன பாகைக்கு தருங்கோ என்று கேட்கலாம். இல்லை அப்படி கேட்டல, என்ன கோணத்தில், அது கோணம்னு சொல்லும்போது நாங்கள் கிளையோட சேர்த்து சொல்லலாம். கிட்டிய கோணத்துக்கு தர்றதுண்டா 54, இன்னும் ஒரு 6 கிளை சேர்ந்தா 30க்கு மேலேயே 54க்கு வந்துடும். ஆனால் இங்கே வந்து அந்த கதை இல்லை, இந்த உலகத்தோட முடிஞ்சு. ரைட், புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். முதலாவது வந்து தரவுகளை வந்து படத்தில் குறிக்க சொன்னது கட்டாயம் செங்கோணம் குறிக்கப்பட்டிருக்கணும், மிக முக்கியம். அதே நேரம் 22 பாகை ஏற்ற கோணமும் அதில் இருந்த அந்த இது தூரம் மரத்தின் உயரமும் ரெண்டும் சேர்ந்திருந்தால் ஒரு புள்ளி கொடுங்க. படத்துக்கு 2 புள்ளி கொடுக்குறேன். ரைட், அதுக்கப்புறம் நீங்கள் டேன் விகிதம் பாவிக்கணும். நீங்கள் இதை 22க்கும் ட்ரை பண்ணியிருக்கலாம், 68க்கும் ட்ரை பண்ணியிருக்கலாம். 68க்கு ட்ரை பண்ணியிருந்தால் இது இந்த விடையில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கும், தசமத்தில் வந்திருக்கும். நீங்கள் ரெண்டாம் தசமதானத்துக்கோ மூன்றாம் தசமதானத்துக்கோ மட்டம் தட்டி இருந்தாலே 50க்கு வந்திருக்கும். டேன் விகிதம் பாவிக்கணுமென்ற ஐடியா பிரதியிடலோடு சேர்த்து அதுக்கு ஒரு 2 புள்ளி, இறுதி விடைக்கு 2 புள்ளி கொடுக்கலாம், 1 புள்ளி கொடுக்கலாம், 3 புள்ளி கொடுக்குறேன் டேன் விகிதத்தை வச்சு இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு. ரைட், அடுத்த கேள்விக்கு போக முடியல. அடுத்தது வந்து அந்த பிறகு பசு, இதுக்கு ஒரு 2 புள்ளி கொடுங்கடா, கொஞ்சம் கொடுக்கலாம். படி இது முழுமையாக 10 மார்க்ஸுக்குரியது தான். நான் தான் ஸ்கீமை குழப்பறனோ தெரியல, 10 மார்க்ஸுக்குரியது தான். ரைட், அதுக்கப்புறம் இங்கே வருவோம் பிள்ளைகள். சைன் விகிதத்தை பாவிக்கணுமன்றதுக்கு 2 புள்ளி, அதை வச்சு கொண்டு கண்டு அது இந்த சைன் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 புள்ளி. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குறித்த திரிகோண கணிதம் தொடர்பான வினாவுக்கு 10க்கு எத்தனைன்றதை பதிவிடுங்க பிள்ளைகள். என்ன மொண்ட உறுதியாக சொல்கிறேன், திரிகோண கணிதம் இலகுவானது, தவற விடாத. நீங்கள் எந்த பயத்தில் தவற விடுறீங்கடா, போன வருஷம் பட்ட அளவுடை படத்து தான் பயத்தில். அளவுடை படம் கஷ்டம் இல்லை, நேரத்தை தின்னும். இது அதையும் இல்லை, மிக இலகுவா நீ செய்த. சரி.